ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யாக்கோபு ஒன்று பத்தொன்பது. என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவீர்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? மனோகர் தன்னுடைய காரியங்களை எல்லாவற்றையும் உற்று நோக்க ஆரம்பித்தார். எனக்கு மனது இவ்வளோ அடிக்குதே, இவ்வளோ வேதனையாக இருக்குதுன்னு முழங்கால் படிட்டு பைபிள் எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். அப்போதான் அந்த நீதிமொழிகள் அவரோடு இடைப்பட ஆரம்பிச்சிச்சு. என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நாம் கோவப்பட கோவப்பட நிர்மூடமாக இருக்கிறோம் அப்படின்னு வந்ததும், என்னது இது, அப்பனா நான் ஒரு முட்டாளா, நான் ஒரு மூடனா அப்படின்னு சொல்லி தன்னுடைய காரியங்களை எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கையிட ஆரம்பித்தார். இந்த மாதிரி நான் தீவிரமாக கோவப்படக்கூடாது, என்னுடைய இருதயம் இவ்வளோ பெரிய பலவீனம் ஆயிடுச்சு, எல்லாரையும் நான் ரொம்ப உதாசீனப்படுத்தின மாதிரி கோவப்பட்டுட்டு இருக்கிறேன், எல்லாருக்குமே என்னை பார்த்தாலே பயமாக இருக்குது, எந்த நேரம் எப்போ நான் எப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியாத போது அவங்களுக்கு எப்படி தெரியும்னு கர்த்தர்கிட்ட பேச ஆரம்பித்தார். தன்னுடைய காரியங்களை எல்லாவற்றையும் வேதாகமத்தோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு நல்ல விதமாக ஒழுங்குபடுத்த ஆரம்பித்தார். இதையெல்லாம் பார்த்து சுற்றி இருக்கிறவங்க மனோகர்கிட்ட கேட்டாங்க, என்னப்பா முன்னாடிலாம் எதையாச்சும் பேசிட்டே இருப்ப, இப்போ என்ன ரொம்ப அமைதியாயிட்ட, கோபம் உடனே உடனே பொங்கி எழும், இப்போ என்ன ரொம்ப சைலண்டாக இருந்த மாதிரி இருக்குதேன்னு சொன்னதும் மனோகர் சொன்னார், நீங்கள் சொல்கிறது எல்லாவற்றையும் நான் அமைதியாக கேட்டுகிட்டே தான் இருக்கிறேன், ஆனால் என்ன பேசுறதுக்கு கொஞ்சம் பொறுமை தேவைன்னு எனக்கு ஏசு கிறிஸ்து இந்த வேதாகத்தின் அடிப்படையில் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதனால் நான் கோபப்படுறதுக்கு கூட தாமதமாக இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் அந்த கோபம் என்னதுன்னு தெரியாமல் மறந்து போயிடும், மறைந்தும் போயிடும். அதனால தான் நான் பொறுமையாக இருக்கிறேன்னு சொன்னதும் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்ன நீ மனோகர் தானா, இல்லைன்னா வேற யாருமா, இவ்வளோ அற்புதமாக வித்தியாசமாக பேசுறியே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மனோகருடைய நல்ல மாற்றத்திற்கு கர்த்தருக்கு நம்ம எல்லாரும் நன்றி சொல்லணும்னு பேசிக்கிட்டாங்க. இதை கேட்ட மனோகர் கர்த்தருக்கு நன்றியும் நல்ல விதமாக சந்தோஷமாகவும் இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் தூரத்திலிருந்து அவனுடைய நண்பன் வந்திருந்தான். என்னடா எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய காரியங்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் மனோகர் ரொம்ப பொறுமையாக அமைதியாக இருந்ததை பார்த்தான். அப்போ அவனுடைய நண்பன் சொன்னா, என்னடா எப்போதும் நிறைய வார்த்தைகளை பேசிட்டே இருப்ப, நான் பேசுகிறேனோ என்னமோ, நீ நிறைய பேசுவியே, இப்போ என்ன ரொம்ப அமைதியாக இருக்கிற, என்ன ஆச்சுடா உனக்கு அப்படின்னு சொன்னதும், இல்லைடா நீ சொல்கிறது எல்லாத்தையும் நான் பொறுமையாக கேட்டுகிட்டே தான் இருக்கிறேன்.
நான் கேட்குறதுல ரொம்ப தீவிரமாக தான் இருக்கிறேன்டா. ஏன்னா நீ என்ன சொல்கிற, நீ எப்படி இருந்துகிட்ருக்கிற, எப்படி வாழ்ந்துட்டுருக்கிறன்னு தீவிரப்பட்டு தான் கேட்டுட்டு இருக்கிறேன். இதே நேரத்தில் நான் நடுவில் நடுவில் வந்து நான் பேசினோம்னா உன் வார்த்தை முழுமை அடைஞ்சிருக்காது. அதனால தான் பேசுகிறதுக்கு நான் கொஞ்சம் பொறுமையாகவும் இருக்க வேண்டியிருக்குது. சில நேரத்துலலாம் நீ பேசுகிறது எனக்கு கோபம் வருது. ஆனால் கோவப்பட்டோம்னா உன் மனசும் வலிக்கும், என் மனசு உடஞ்சே போயிடும். அதனால தாண்டா தாமதமாக இருந்துகிட்ருக்கேன். இப்போ பாரு, அந்த கோபமும் மறந்துச்சு, நீ சொன்ன வார்த்தையும் எனக்கு மறந்துச்சு. இப்படி தான் வாழணும்னு எனக்கு இயேசு கிறிஸ்து வேதாகமத்தை எனக்கு ஒவ்வொரு காரியங்களையும் சொல்லி கொடுக்க ஆரம்பித்தார். அது மூலமாக என் வாழ்க்கையை நல்ல விதமாக ஒப்பிட ஆரம்பித்தேன். இப்போ பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக என் இருதயம் பொங்கி எழ ஆரம்பிச்சிச்சு. கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருக்கேன். அவர் சொல்கிறபடி நான் பொறுமையாகவும் தீவிரப்பட்டும் கேட்டுக்கிட்டு கோவிக்கிறதுக்கு மட்டும் தாமதப்படுறேன். ஏன்னா நான் முட்டாளாக இருக்கக்கூடாதுல்ல. கர்த்தர் தான் சொல்லியிருக்கிறாரே நாம் ஒரு மூடனாக இருக்கிறோன்னு. கோபப்பட்டா மூடன். அப்போ கர்த்தருக்குள்ளே நம்ம திடப்படுத்திக்கிட்டா நான் ஒரு பெரிய அறிவாளி தானடா, அதனால தாண்டா கர்த்தருக்குள்ளே என்னை திடப்படுத்தி கொண்டேன்னு சொன்னதும் ரொம்ப ஆச்சரியப்பட்டான் அந்த நண்பன். சரிடா, இதே மாதிரியான ஒரு சிந்தனை எனக்கும் வேணும்னு எனக்காகவும் ஜெபம் பண்ண முடியுமான்னு கேட்டதும் இரண்டு பேரும் அதே இடத்துல முழங்கால் படியிட்டு கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா அந்த நண்பன் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சான். மனோகரும் அவனை நல்ல விதமா வழி அனுப்பி வச்சான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் தேவ பிள்ளைகள் தான். கோபம் அப்படிங்கிற ஒரு நம்ம சுபாவம் பெரிய இழப்புகளை கொண்டு வரும் அப்படின்னு நம்ம அறிஞ்சு கொள்ளணும். ஒருவேளை நம்ம கோவப்பட்டுட்டோம் அப்படின்னா அதை ரொம்ப நேரம் நம்மளுடைய இருதயத்தில் வச்சிடக்கூடாது. ஏன்னா நாம் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக நம்மளுடைய எரிச்சல் தனியே கடவுதுன்னு வேதாகமத்தில் சொல்லியிருக்குது. அப்படி இருக்கும்போது தேவனுடைய நீதியான கோபம் கூட தற்காலிகமானது தான் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அவருடைய கோபம் தான் ஒரே ஒரு நிமிஷம், அவருடைய தயவு தான் நீடிய வாழ்வுன்னு எழுதியிருக்கிறாரு. நான் என்றென்றைக்கும் கோபமாக இருப்பதும் இல்லை அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. ஆண்டவருடைய கோபமே தற்காலிகமானது அப்படின்னா நாம ஏன் மற்றவர்களோடு எப்போது பார்த்தாலும் கோபப்பட்டுக்கிட்டே இருக்கணும்? கோபம் ஆவிக்குரிய வாழ்வில் நம்மளை வீழ்ச்சியை கொண்டு வரும் அப்படிங்கிறத அறிஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாம் கோபத்திற்கு இடம் கொடாமல் இருந்து இருந்து கொள்வோம். கர்த்தர் நம்மளுடைய வேண்டுதல்களையும் நம்மளுடைய இருதயத்தின் வியாகுலத்தையும் வாஞ்சையும் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.